மாலை வணக்கம் மக்களே. இப்போ உங்களுக்கு பல்வலியால ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக ஒரு அற்புதமான மருந்துகள் சொல்ற மக்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். பல்வலி என்கிட்ட பல்லிலிருந்து ரத்தம் வருதல், சீழ்வடிதல், சொத்தை பல், பல் ஆட்டம், பல் நாற்றம், இதுக்கெல்லாம் மக்களே உங்களுக்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்றேன். நல்லா இன்னொரு தரம் சொல்றேன், கவனமா கேட்டுக்க மக்களே. பல்வலிக்காக ஒரு மருந்து இன்னைக்கு. மருந்துன்னா அற்புதமான மருந்து. சொத்தை பல், பல் ஆட்டம் கண்டு போச்சுன்னா ஆடுற பல்லே அசையவே அசையாது, கொஞ்சம் கூட அசையாது ஆடுற பல்லு. அப்படி சிமெண்ட் வச்சு பூசுற மாதிரி ஆயிடும் மருந்து. அப்பேற்பட்ட ஒரு பல்பொடி தான் உங்களுக்கு சொல்ல போற மக்களே. என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு மருந்தை உங்களுக்கு ஆட்டோமேட்டியா சொல்றேன். எனக்கு இந்த வயசுலேயே நான் பல்லு இந்த அளவுக்கு நான் பல்லு இவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்கேன்னு சொன்னா என் குருநாதர் சொன்னதுனால தான் இந்த மாதிரி பல்பொடிகள்லாம் வச்சு செஞ்சு தான் இந்த மாதிரி நான் பல் வச்சிருக்கேன், ஸ்ட்ராங்காக வச்சிருக்கேன். உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் அந்த பல்லு, கொஞ்சம் கூட ஆடாது, சிமெண்ட்டு வச்சு பூசின மாதிரி இருக்கும் மக்களே. அந்த அப்பேற்பட்ட ஒரு அருமையான பல்பொடி தந்த வியாதி. தந்த வியாதினா பல்வியாதிக்கு ஒரு மருந்து. அந்த மருந்தை நான் வந்து உங்களுக்கு கவனமாக சொல்ற மக்களே. என்னுடைய என் குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த கலையை உங்களுக்கு அற்புதமாக அப்படியே நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன். எப்படி அந்த மருந்து, என்னென்ன மருந்து எப்படி செய்யணும், அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவாக சொல்றேன் மக்களே. அதுக்கு மேலே யாராச்சும் நீங்கள் புதியதாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வயசான காலத்தை நான் வந்து எனக்கு என்ன பண்ண போறேன், இது பிறகு எனக்கு ஒன்றும் தேவையில்லை. என் படித்த கலையை உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடணும். என்னுடைய கலைகளோ என்னுடைய பிள்ளைகளோ மற்றவங்களோ யாருமே இந்த கலையை யாரும் படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதனால இந்த கலையை உங்களுக்காக நான் வந்து உலக மக்களுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். இந்த புலிப்பாணி பரசுராமன் சித்தர் நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க மக்களே. நான் வந்து ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து வந்து பல்பொடி. அந்த பல்பொடின்னா ரொம்ப அற்புதமான பல்பொடி மக்களே. இதை நான் சொல்றேன், நல்லாவே தெரிஞ்சுக்க மக்களே. இப்போ வந்து தந்த வியாதிக்கு மருந்து மக்களே, தன்வந்திரி பகவான் அருமையாக சொல்லியிருக்கிறார் மக்களே. என்னன்னு கேட்டீங்கன்னா, போச்சப்பா தந்த வியாதி, போச்சப்பா தந்தம் என்ற வியாதிக்கப்பா பொல்லாத அறபொடியும் அக்ராகாரம். போச்சப்பா தந்தம் என்ற வியாதி எப்பா பொல்லாத அறபொடியும் அக்ராகாரம். அங்க நீச்சன் என்ற படிகாரம் மிருதார் சிங்கி.
நேரான லவங்கம் லவங்க எடா பட்டையப்பா ஆச்சப்பா காசி கட்டி துசுங்கூட்டி அப்பனே உனக்காக அங்க கணக்காக கல்வம் போடு. அங்க பாய்ச்சல் என்ற எலுமிச்சம் பழம் சாற்றாலே அங்க பாங்கு பெற நாள் சாமா மாட்டி ஆட்டே ஆட்டியே நெருங்கவே மடிந்த பின்பு அப்பனே சீசாவிர் பதனம் பண்ணு. அங்க கூட்டிய நாள் நாலு நாள் தேய்த்தாயானால் அங்க குடியமாம் தந்த அசைவு தந்த ஜன்னி அங்க நீட்டியே சீர்வடிதல் ரத்தங்காணல் அங்க நிலையாதே உடலை விட்டு நீங்கும் பாரு. அங்க தாட்டிதமா இந்த நூல் முறை பொய்யாது அங்க தப்பாது தப்பாது தென்னம்தானே. நமக்கு தன்வந்திரி பகவான் ரொம்ப அற்புதமாக நமக்கு நல்லா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லிருக்காரு கேட்டா வந்து பல்வலிக்கு பல்பொடி. மக்களே, உலகத்துல டூத்து பேஸ்ட்டு அது இதுன்னு வாங்கியெல்லாம் தண்ணி பல்லுகள்லாம் போயிடுது. இந்த கிழவனுக்கு நான் இன்னும் பல்லு கடிக்கல. ஏன் கேட்டால் இந்த கிழவன் அந்த மாதிரி பல்பொடியை தயார் பண்ணி இந்த பல்பொடியை நான் போட்டு நான் விளக்கிட்டு இருக்கிறேன். இந்த பல்பொடியெல்லாம் போய் கடையெல்லாம் போய் கேட்டால் கிடைக்காது மக்களே. கடையில் போய் கேட்டீங்கன்னா அந்த பல்பொடியெல்லாம் கிடைக்காது. நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களுக்கும் என்னால் செய்ய முடியாது, செய்யலாம். அதனால் நீங்களே செய்திக்கிங்க. நான் செஞ்சு அதை வந்து உங்களுக்கு கொரியரு சார்ஜு மற்றது போக்குவரத்து இப்படியெல்லாம் நான் பண்ணணும். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் இது, அற்புதமான பொருள் மக்களே. இந்த பொருளை வந்து நான் எப்படி நான் சொல்கிறேங்கிறது நல்லா தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. மாணாக்கர்களே, அறப்பொடி, அறப்பொடின்னா இரும்பு தூள், இரும்பு ராவண தூள். அப்படி இல்லைன்னா இந்த உலகடம், இந்த இது செய்கிற இடம், இந்த அந்த இதில் ஒர்க் ஷாப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு காந்தம் இருக்கு இல்லையா, அந்த காந்தத்தை எடுத்துட்டு போய் அப்படியே உள்ளார போட்டு அந்த மண்ணில் போட்டு பரட்டினீங்கன்னா அங்கே இருக்கிற தூளெல்லாம் கிடைக்கும். நீங்கள் காசு கூட கொடுத்து வாங்கல, கடையில் விற்கிது மக்களே அரைப்படி. பயங்கரமான கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான் அரைப்படி. எப்படியா இருந்தாலும் அரைப்படி வந்து அதை வாங்கினீங்கன்னாக்கா இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவா இருக்கும் ஒரு ஒரு கிலோ அரைப்படி. நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஒர்க் ஷாப் பக்கத்தில் போனீங்கன்னாக்கா அந்த பொடியை எடுத்து எடுத்துக்கங்க. ஒரு நூறு கிராம் அரைப்படி எடுத்துக்க மக்களே. நல்லா நல்லா கவனமாக கேட்டுக்க மக்களே. நூறு கிராம் அப்படியே போட்டு காந்தத்தை போட்டு பெரட்டி எடுத்து எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அரைப்படி.
இரப்பொடினா இரும்புத்தூள். அடுத்தபடியாக மக்களே அக்ராகாரம். அக்ராகாரம்னா அது ஒரு மூலிகை, திப்பிலிக்கு நிகரானது. திப்பிலியை விட பயங்கரமான காரம் உடையது, காரத்தன்மை உடையது மக்களே. இப்பேற்பட்டது. அந்த நாக்களை போட்டு அந்த ஒரு இலையை போட்டு அந்த பூவை மென்னீங்கன்னா அப்படியே நாக்கெல்லாம் அப்படியே தண்டிச்சிடும், அவ்வளோ காரம் மக்களே. அது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அக்கராகாரம் அது உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா எடுத்துங்க. காய வைத்தது ஒரு நூறு கிராம் எடுத்துக்குங்க. நீங்க பச்சையாக எடுக்கிறீங்கன்னாக்கா அதுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சு மடங்கு, ஒரு அரை கிலோ எடுத்துக்கணும். அரை கிலோ எடுத்தால் தான் நூறு கிராம் கிடைக்கும். அந்த அக்ராகாரம் எடுத்துக்கோங்க, காஞ்சது நூறு கிராம். அடுத்தபடியாக மக்களே படிகாரம். படிகாரம் தெரியும், வீடுகளில் திருஷ்டிக்காக மேலே கட்டி தொங்க விடுவோம் படிகாரம். அதான் படிகாரம். படிகாரங்கிறது அது புளி, அது என்னன்னு கேட்டீங்கன்னா அது மூலப்புளின்னு ஒரு பேர் உண்டு. அது உங்களுக்கு அது இப்போ தேவையில்லை. படிகாரம் உங்களுக்கு வாசலில் கட்டுறதுன்னு சொன்னதான் தெரியும். அது ரசவாதம், மற்றது போக்குவரத்துகள் மருந்து, பெரிய ஒரு மருந்து. படிகாரத்திலே பொடிகள் அதை வந்து இது செஞ்சு அதை பவுடர் ஆக்கி அதை பெரிய பல வேலைகள்லாம் செல்லும். கல்லடுப்புக்கு வரைக்கும் அதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இப்போ நான் சொல்றது பல்பொடி தான். பல்பொடிக்கு அந்த படிகாரத்தை ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க. மொத்தமாக வாங்கி வந்து வச்சுக்க, நூறு கிராம் உடச்சி கரெக்டாக இருக்குது. எல்லாம் கணக்காக இருக்கணும். உங்களுக்கு சிம்பிளாக முதல்ல செஞ்சு பாருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக மிருதார் செங்கி கடையில போனால் நாட்டு மருந்து கடையில பழசானங்கள்லாம் வீரம் பூரம் நீங்கள் அப்படி அந்த மாதிரி இருக்கிற கடையில போய் கேட்டால் தான் உனக்கு கிடைக்கும் மக்களே. மிருதார் சிங்கி நாட்டு மருந்து கடை கேட்டால் மிருதார் சிங்கி, அதிலே ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க மக்களே. அடுத்தபடியாக லவங்கம். லவங்கம்னாக்கா கிராம்பு. அந்த கிராம்பு வந்து நூறு கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தது லவங்க பட்டை நூறு கிராம் வாங்கிக்கோங்க. அந்த பிரியாணிக்கெல்லாம் போடும் இல்ல லவங்க பட்டை, அந்த பட்டை தான். அந்த பட்டை நூறு கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தபடியாக காசு கட்டி கடையில கிடைக்கும். அது போட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு புளிப்பு துவர்ப்பு அப்படியே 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 அரைக்க பிடிச்சிக்கும். அந்த காசு கட்டிய அதுல ஒரு நூறு கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தபடியாக துருசு, பழசானத்துல அது ஒரு துருசு. துருசை வந்து நிறுத்திட்டு துருசை சுண்ணமாக்கிட்டீங்கன்னா தங்கமாகும். ஈஸியாக வந்து எல்லாமே படியும். சாறு வராத இலையெல்லாம் சாறு வரும். அது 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 குரு பண்றது, அது உங்க தேவையில்லை. இருந்தாலும் வந்து அப்பேற்பட்டது அந்த துருசு. துருசு பயங்கரமானது, நீளமா இருக்கும் அந்த துருசு. அந்த துருசை அதுல ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க மக்களே.
எல்லாமே அதான் எல்லாமே நூறு நூறு கிராம் சமநிலை. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் எட்டு சரக்கு மக்களே. எட்டு சரக்கும் எல்லாம் நூறு நூறு எண்ணூறு கிராம் மொத்தத்தில் எடுத்துங்க மக்களே. அந்த எண்ணூறு கிராமுக்கும் தேவையான அளவுக்கு ஒரு பத்து இருபது ஒரு இருபத்தஞ்சு பழமோ ஒரு ஐம்பது பழமோ வாங்கிக்கிங்க. வாங்கி அப்படியே ஒரு ஒரு பழமாக அப்படியே அரைத்து அரைத்து அப்படியே வந்து அந்த அதை விட்டு கழுவத்தில் விட்டு நல்லா அரைங்க. இல்லை அம்மியில் அரைங்க, கழுவத்தை தான் அரைக்கணும். உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் மிக்சியில் அரைச்சிங்க, நல்லா நைஸாக அரைச்சி, வேறு ஒன்றும் இல்லை. கழுவமெல்லாம் இருக்கோ இல்லையோ தெரியாது மக்களே, ஈஸியாக மிக்சியில் விட்டு அடிச்சுக்கிங்க. அதை வந்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு கிட்டத்தட்ட என்ன செய்யணும், எலுமிச்சம்பழம் நாலு சாமம் அரைக்கணும், நைஸாக அரைக்கணும். கையால் ஓட்டணும், நல்லா ஓட்டி அரைக்கணும். கழுவம்னா க வைத்தியர்கிட்ட கழுவங்கள் உண்டு, உங்களாம் கழுவங்க இருக்காது. நல்லா ஓட்டி கூட்டி பிடிச்சி கழுவத்தை பிடிச்சி நல்லா ஓங்கி அரைக்கணும், நல்லா அரைக்கணும். சொல்லி அரைங்க, ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா சொல்லி அரைங்க மக்களே. அப்படி க கல்வை இல்லாதவங்க மிக்சியில் விட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிங்க, நல்லா நைஸாக அடிச்சுக்கிங்க. அது கையால் அரைக்கிறது தான் நாலு சாமம். இது வந்து மிக்சியில் அடிக்கிறதுக்கு அது அடிச்சிடும். அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையை முடிச்சிடும். நல்லா நைஸாக அடித்து தூளாக எடுத்து அதை அழகாக சலிச்சு அதை கம்ப்ளீட்டாக எடுத்து அதை வச்சுங்க. அதில் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அடுத்தபடியாக அதில் எலுமிச்சம்பழம் சாறு விடணும் மக்களே. எலுமிச்சம்பழம் சாறு அதில் விடணும். எலுமிச்சம்பழம் சாறு எந்த அளவுக்கு அப்படியே நைஸாக விட்டு அடிச்சு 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 எல்லாம் ஃபுல்லாக மடிஞ்சிடணும். எல்லாம் மடி எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அடிக்க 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 மடிஞ்சிடும் மக்களே. நல்லா அந்த இதெல்லாம் செய்ய கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அரைங்க. அப்படி சாறு விட்டு அடிங்க, திரும்ப அடிங்க, திரும்ப அடிங்க, நல்லா ஃபுல்லாக கூட கூட ஆக்கி அடிச்சுட்டு அதை திரும்ப எடுத்து பத்திரமாக அதை எடுத்து அதை எடுத்து நல்லா காய வச்சிருங்க மக்களே. நல்லா எங்கிட்ட எலுமிச்சம்பழம் சாறு விட எங்கிட்ட கல்வத்தில் அரைச்சா அது மடிஞ்சு பவுடர் ஆகிடும். நீங்கள் வந்து நீங்கள் அரைக்கிறது வந்து மிக்சியில் அரைச்சின்னா தண்ணியாக தான் வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைச்சி நல்லா பவுடர் நல்லா நைஸாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிகை எடுத்து பல்லு தேய்ச்சிங்கன்னா பல் ஆட்டம், பல் கூச்சம், பல்லு சீடு வரையும். அப்ப கிட்ட போனா நாத்தம் பயங்கரமா நாத்தம், பல்லு ஒரே நாத்தம் அடிக்கும், ரத்தம் வரும், சீடு வரும். இது எல்லாம் இப்ப ஏற்பட்ட அது பேர் தந்த நோயின்னு பேரு மக்களே, தந்த நோய். அந்த தந்த தந்த ரோகம், தந்த ரோகம்னா நோய் மக்களே. அதுக்கெல்லாம் இந்த மருந்தை நீங்க செஞ்சு எடுத்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா மூணு நாலு நாளைக்கு வரைக்கும் அந்த பல்லுலாம் அப்புறம் அந்த பல்லு கடற்கரை ஆடிட்டு இருக்கும். அந்த ஆடுற பல்லு தே அந்த பல்லு தேய்ச்சின்னா ஆட ஆடுது, அசைய அசையாது பாப்பில என்னத்தை புடுங்கினாலும் அது புடுங்கலாம் வர வராது மக்களே. இது அற்புதமான பல்பொடி மக்களே. இது உங்களுக்கு மக்களுக்காக நான் வேண்டி அந்த உடைய பாகத்தை உங்களுக்கு தன்வந்திரி பகவான் சொன்னதை என்னுடைய குருநாதர் எனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கலையை உங்களை சொல்லிக் கொடுக்குற மக்களே. இந்த கலை வந்து என்னோட அழிஞ்சிடக்கூடாது. நான் பெற்ற யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம், யான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் அப்படின்னு வள்ளல் என்கிட்ட சித்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கிற மக்களே, இந்த மருந்தை நீங்க தெளிவாக செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக நன்றாக இருக்கும். இது தந்த ரோகத்துக்கு அருமையான நல்ல ஒரு பல்பொடி மக்களே. இது இந்த பல்பொடி இந்த பல்பொடி வந்து ரொம்ப அருமையான பல்பொடி. பல்வலி, பல்லரணை, பல் அரணைன்னு சொல்லுவாங்க. அப்படியே பல்லு அப்படியே வீங்கிடும், அப்படியே அந்த ஈருக்கா மணிக்கட்டு அப்படியே வீங்கிடும் மக்களே. அப்படி வீங்கிச்சுன்னா ரொம்ப பயங்கரமான வலி இருக்கும், சீடு வரும், ரத்தம் வரும், இப்படியெல்லாம் வரும். அப்பேற்பட்ட அந்த ஒரு இதுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு தீர்வு மக்களே இந்த மருந்து. அதனால உடல் வந்து அதிகமாக நீங்க சூடாயிட்டேனாக்கா அதுக்காக கூட நல்ல ஒரு ஒரு மருந்தை நான் சொல்றேன் மக்களே, நீங்க நல்லாக கேட்டுக்கோங்க மக்களே. அதையும் சொல்றேன், இது கூட ஒரு உங்களுக்கு ட்ரிப்ஸாக சொல்றேன். உடல் சூடு அதிகமாக ஆயிட்டுன்னு சொன்னாக்கா நீங்க என்ன போங்க, மருந்து நீங்க சாப்பிட்டு அதுல விஷங்கள்லாம் வந்து அதெல்லாம் இது நிறைய உடம்புல இருக்குது, சொரியாசிஸ் மாதிரி பயங்கரமா சொரிஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா விஷம் தண்டிப்பு தண்டிப்பு ஆயிடும், உடம்பெல்லாம் வீங்கிடும். நல்ல மணல் பாங்கான இடத்துக்குள்ள போனீங்கன்னா அங்க வந்து அருகம் வேறு கிடைக்கும் மக்களே. அருகம் அருகம் புல்லுடைய வேறு, அந்த வேரை எடுத்துக்கிட்டு வாங்க. எடுத்துக்கிட்டு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா நறுக்கி ஒரு கைப்படி அளவுக்கு கொஞ்சோண்டு எடுத்து போட்டு அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா அற்புதமாக நல்ல ஒரு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது போட்டு கஷாயமாக வச்சு நீங்கள் குடிக்கணும் மக்களே. கஷாயம் வச்சு குடிச்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நல்லது மக்களே, வரேன். ஐயா ஒரே ஒரு கால் பேசு. உங்களுக்கு அற்புதமான மருந்து மக்களே இது. அந்த மருந்தை வந்து நீங்க சிறப்பாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அது நல்லா புரியுதுங்களா? நல்ல ஒரு மருந்து. அந்த யாழை வச்சு நீங்க குடிச்சீங்கன்னா உடம்புல இருக்கிற காந்தல் எரிவு அனைத்துக்குமே சரியாக்கிடும் மக்களே. சாதாரணமா இன்னும் சொல்றேன் கேட்டுங்க. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு மஞ்சக்காமாலை என்ற ஒரு நோய், மஞ்சக்காமாலை என்ற ஒரு நோய் உங்களுக்கு வந்து போச்சுன்னா அவ்வளோ அதை ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை உங்க கிட்னியெல்லாம் செயலிழந்துடும். அப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு நோய் மஞ்சக்காமாலை மக்களே. அந்த மஞ்சக்காமாலைக்கு வேற ஒண்ணுமே இல்லை மக்களே. நீங்கள் வந்து கீழா நெல்லி என்று சொல்லக்கூடிய அந்த இலையை கொண்டுகிட்டு வந்து நீங்க நல்லா பசும்பாலை விட்டு வேறு கீறு எல்லாத்தையுமே எடுத்து நைஸா கம்ப்ளீட்டா எடுத்து கல்வத்துல போட்டு நல்லா அரை அரைன்னு அரைக்கணும் மக்களே. அரைச்சிட்டீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். அதை எடுத்து காலை மாலை மூன்று நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மஞ்சக்காமாலை தீர்ந்துடும் மக்களே. அடுத்தபடியாக வேற ஒரு டிப்ஸ் சொல்ற மக்களே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க.